ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜெபம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தேவரீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த போகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீர் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. கிருபையினால நிரப்புங்க, இரக்கங்களினால நிரப்புங்க ராஜா. உங்கள் இரக்கம் வேண்டும், உங்கள் கிருபை வேணும் ராஜா. உங்களை நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீரப்பா ஆண்டவரே, இயேசுவின் நாமத்திலே உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். சோதரம், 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 சோதரம். ரட்சிப்பின் தேவனே சப்பா சோத்திரம் ஆண்டவரே. நல்லவரே, வல்லவரே சோத்திரம். வாக்கு மாறாதவரே சோத்திரம். ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் சோத்திரத்தை ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க ராஜா. நமக்கு உங்கள் கிருபை வேணும், உங்கள் இரக்கம் வேணும் சுவாமி. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலேப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி சுவாமி, நன்றி தகப்பனேப்பா. நல்லவரே மக்கு சோத்திரம், வல்லவரே மக்கு சோத்திரம். வாக்கு மாறாதவரே மை துதிக்கிற சுவாமி. ரட்சிப்பின் தேவனே சப்பா மை சோதரிக்கிறோம், மை சோதரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலேப்பா உமக்கு சோத்திரம், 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 சோத்திரம் ராஜா. கிருபாதார பலியாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனை உம்மை துதிக்கிறோம். மகா உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனை உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உமக்கு சோத்திரம் ராஜா. நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம். நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், பரிபூரணர், மகிமையின் தேவன் நீர். அல்லேலூயா. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பின் தேவனை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க. அனாதைகள், திக்கற்றவர்கள், விதவைகளை ஆசீர்வதிங்க. திருநங்கையர்கள், மாற்றுத்திறனாளிகளை ஆசீர்வதிங்க. அந்நியர்கள், பரதேசிகளை ஆசீர்வதிங்க. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே பாமை சோதரிக்கிற ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. பரிசுத்தர், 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 பரிசுத்தரப்பா.
சோதரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. நல்லவரே, உமக்கு சோத்திரம். Hallelujah. Praise the Lord. Glory to Jesus. அப்பா உமக்கு சோத்திரம், சோதரம், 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 சோதரம். ரட்சிப்பின் தேவனே சப்பா, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்க. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுங்க. கடன் பாரத்திலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் பெரிய காரியங்களை செய்யுங்க சப்பா. தயவா இறங்குங்க ராஜா. நீங்கள் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன். வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. திருமணமாகவில்லை, வேலை இல்லையே, பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏக்கங்களை மாற்றி மனரம்யமாக சந்தோஷமான ஆண்டவரே மன மகிழ்ச்சியினால நிரப்புங்க ராஜா. அவங்க தேவைகளை சந்திங்க. வேலை ஸ்தலத்திலே இருக்கிற மக்களை கண்ணோக்கி பாருங்க. உண்மை உத்தமமாய் வேலை செய்ய உதவி செய்யுங்க. அதிகாரிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படியாக கிருபை பாராட்ட வேண்டுமாய் நாங்கள் சோத்திரம் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக, வழி நடத்துவீராக சுவாமி. சோத்திரம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. நல்லவரே, வல்லவரே, வாக்கு மாறாதவரே, சோத்திரம். நீரே எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிற தேவாதி தேவன் ராஜா. கிருபையா இறங்குங்க சுவாமி, இறங்குங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், பரிசுத்தர், பரிபூரணரப்பா. உமக்கு மகிமை வர பண்ணுங்கப்பா. சோத்திரம் ஆண்டவரே, மை சோதரிக்கிறோம், மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே ஆண்டவரே, மை துதிக்கிற, மை சோதரிக்கிற ராஜா. Praise Lord, glory to Jesus அப்பா. கிருபையா இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நீரப்பா. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே ஏசப்பா உமக்கு சோதரம், சோதரம். திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே சுஸ்மி என்ற அருமையான மகளுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. அதை நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க இயேசுவின் நாமத்திலேப்பா. சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நல்லவர், வல்லவர் அப்பா, உமக்கு சோத்திரம். அதை போல ஆதியுடைய திருமண காரியத்தை ஏற்ற வேளையிலே ஒழுங்குபடுத்தி கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அதே போல தகப்பனே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விஷ்ணுடைய காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. ஆர்த்தி பிரெக்னண்டா இருக்குதுப்பா, அதை ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் சுவாமி. உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தகப்பனே, நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹalleluya. Jesus, glory to Jesus அப்பா. தேசம் முழுவதையும் ஆசீர்வதிங்க. தேசத்திலே ஆண்டவரே அப்பா யுத்தங்களை ஓய பண்ணுங்க ஏசப்பா. சோத்திரம் சுவாமி. யுத்தங்களை ஓய பண்ணதற்காக சோத்திரம் ஆண்டவரே அப்பா. பெரிய காரியங்களை செய்யப்படுறதுக்காக சோத்திரம். கொரோனா மற்றும் எந்த விதமான வைரஸும் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளப்படுறதுக்காக ஸ்தோத்திரம் நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலேப்பா உமக்கு சோத்திரம், உமக்கு சோத்திரம், உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் கர்த்தாவே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. கிருபை பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்கப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை சோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீரப்பா. ஆண்டவரே, நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. கொரோனா மற்றும் எந்த விதமான வைரஸும் வராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் சோத்திரம் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே ஆசீர்வதிங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே ஏசப்பா, எந்த விதமான இயற்கை சீற்றங்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயற்கையை தெய்வமாய் வணங்கி கொண்டிருக்கிற இந்த மூடமான மக்களுக்கு ஆண்டவரே கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த இயற்கை ஆசீர்வதிங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் படைத்த எல்லா இயற்கைகள் ஜீவராசிகளை ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை சோத்திரிக்கிறோம் ராஜா. கிருபை பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்கப்பா. உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. ஆசீர்வதிங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா. ஆண்டவரே உங்கள் கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, பிரைம் மினிஸ்டரை ஆசீர்வதிங்க, சீஃப் மினிஸ்டர்ஸை ஆசீர்வதிங்க, கவர்னர்ஸை ஆசீர்வதிங்க, கலெக்டர்ஸை ஆசீர்வதிங்க, முப்படை அதிகாரிகளையும் வீரர்களையும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே சோத்திரம் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. கிருபையாய் இறங்குங்க ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நீரப்பா. நீரே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் நாங்கள் சோத்திரம் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, அந்த சிறு தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேசித்தனம், விபச்சாரம் ஆண்டவரை கிரகத்திலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று சொல்லி நாட்டில் இருக்கிற எல்லா அசுத்த அந்தகார கிரியைகளையும் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். விவசாயிகள், மீனவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரை மத தீவிரவாதிகளை உடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க, இறங்குங்க ராஜா. பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே இந்த லஞ்சத்தை ஒழித்து போடுங்கப்பா, டாஸ்மாக்கை எடுத்து போடுங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க, படுகிற பிரயாசங்களுக்கு பலன் கொடுங்க. ஒவ்வொரு சபையும் ஆர்சி சபை, சிஎஸ்ஐ சபை, சிஎன் சபை ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்திலேப்பா. சோத்திரம். பெண்டிகோஸ்ட் சபைகளை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஐஏஜி சபை, ஏசிய சபை ஆண்டவரை கிருபாசனம் மாரநாதா மற்றும் எத்தனையோ பூரணமான சபைகள் இருக்கிறது சுவாமி. எல்லா சபைகளையும் ஆசீர்வதிங்க கம்ஃபர்ட் டிவியை ஆசீர்வதிங்க, டிவி சேனல்களை ஆசீர்வதிங்க, மிஷினரிகளை ஆசீர்வதிங்க, மிஷினரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும் சுவாமி. வரங்கள் கனிகளினாலே நிரப்புங்க, அற்புதங்கள் அதிசயங்களினாலே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. புறஜாதிகள் ரட்சிக்கப்படுவதற்கென்று பாரமான ஆத்துமாக்களை கொடுங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஜெப ஆவியினாலும் விண்ணப்பத்தின் ஆவியினாலும் எங்களை நிரப்புங்கப்பா ஆண்டவரே. ஜீவனுள்ள சாட்சிகளாக நாங்கள் இருக்கும்படியாக எங்களை உதவி செய்வீராக சுவாமி. நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்திருக்கிறோம் ஜெபங்களும் தூய பிதாவே, ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்யும் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்னென்னைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you all. Have a nice day. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.